ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் லைஃப் ஆஃப் சுமதி சேனலுக்கு வரவேற்கிறேன். குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வெயில் கொளுத்துது ஒரு வாரமாக. சரி, அப்பளம் வச்சிடலாம். அந்த அரிசி அப்பளம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் வறுத்தோன்னா எண்ணெய் ரொம்ப கம்மியாக பிடிக்கும். அது எண்ணெயே இழுக்காது. நம்ம ஊற்றி வச்ச எண்ணெய் அப்படியே இருக்கும். இந்த அப்பளம் குழந்தைங்க கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆவியில் வேக வைக்க போகிறோம் இந்த அப்பளம். இதுக்கு ஒரு நாள் நல்ல வெயில் இருந்தால் போதும். காலையில் வச்சோன்னா சாயந்தரத்துக்குள்ளே நல்லா காஞ்சிரும். நம்ம நைட்டு இதை வறுத்துடலாம், அந்தளவு காஞ்சிரும். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம சீரகம் போட்ட அரிசி அப்பளம் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்க கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த அரிசி அப்பளம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு காலையில் அப்பளம் வைக்கிறோன்னா இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு ஆழாக்கு புழுங்கல் அரிசி ஊற வைக்கிறேன். இட்லி அரிசி எல்லாம் ஏதாவது ஒரு புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வைக்கலாம். நல்லா கழுவி அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். கூடவே கால் ஆழாக்கு மாவு ஜவ்வரிசி அதையும் ஊற வைக்கணும். இது ரெண்டையுமே ரெண்டு மணி நேரம் கழித்து, அதாவது ஏழு மணிக்கு நல்லா நைஸாக அரைச்சி அதை இரவு முழுவதும் புளிக்க வச்சு எடுத்து வைக்கணும். மறுநாள் காலையில் பச்சை மிளகா ஒன்பது அளவுக்கு, ஒன்பது இருந்தால் இதுக்கு சரியாக இருக்கும். அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து மிளகாயோட விதை இல்லாத அளவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை நம்ம புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்க மாவில் சேர்த்துக்கணும். மிக்சியை அரைச்சி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சி அதோட ஜூஸையும் எடுத்துக்கிறேன். இதை நல்லா கட்டியாக அப்படியே நம்ம கரண்டியில் மெதுவாக எல்லாமே கலக்கிற அளவு பச்சை மிளகா, உப்பு, எலுமிச்சம்பழம் எல்லாமே மாவில் கலக்கிற மாதிரி மெதுவாக கலக்கணும். எல்லாமே நல்லா கலந்து கட்டியாக இந்த கிண்ணத்தில் இதை அப்படியே வச்சிடலாம். சின்னதாக ஒரு கப் எடுத்து அதில் கட்டியாக கரைச்சிருக்கிறத கால்வாசி அளவு சேர்த்துக்கிறோம். இப்போது அந்த சின்ன கப்பில் எடுத்ததில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த தோசை மாவு பதத்துக்கு கரைச்சதுக்கு அப்புறமா நம்ம சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்டாண்டு நான் வீட்டில் வச்சுருக்கேன். இது உள்ளே வேக வைக்கிற அளவு, இந்த ஸ்டாண்ட் பிடிக்கிற அளவு ஒரு அலுமினிய டப்பாவும் வச்சு அதுக்கு ஒரு மூடி ரெடி பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம இடியாப்ப ஸ்டாண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டுக்கு தகுந்த தட்டும் இருக்குது. இப்போ நம்ம தட்டில் இந்த மாவை தோசை மாதிரி ஊற்றி ஒரு ஒரு தட்டையும் அடுக்கிட்டு இந்த நல்ல தண்ணி கொதிச்சப்புறம் நம்ம ஸ்டாண்டை உள்ளே வச்சு மூடிடணும். மூணு நிமிஷத்தில் இது வெந்துடும். இதுக்குள்ளே இன்னொரு ஸ்டாண்டு இருக்குது, ரெண்டு செட்டு இருக்குது. அந்த இன்னொரு ஸ்டாண்டு அது வேகிறதுக்குள்ளே ஊற்றி அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா அது வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு இதை வச்சிட்டோன்னா நம்மளுக்கு டைம் சேவ் ஆகும். சீக்கிரமாக இந்த அப்பளம் முழுவதையும் ஊற்றி எடுத்துடலாம். டைம் பார்த்து மூணு நிமிஷம் ஆனதும் மேல் தட்டை கையில் எடுத்துட்டு நீளமாக இருக்க இந்த ஜல்லிக்கரண்டியில் அந்த மொத்த ஸ்டாண்டையும் அழகாக எடுத்துடலாம். அடுத்ததாக ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டாண்டை உள்ளே வச்சு மூடிடுறோம். இதில் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாமே வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், அதையும் கவனமாக கேளுங்க. இது வெளியே எடுத்ததுமே இந்த தட்டு எதுவும் சுடாது. நம்ம ஒன்று மேலே ஒன்று வச்சா கூட பிடிக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் வேகமாக எடுத்துட்டு இதை பின் இல்லை ஊசியில் நம்ம ஈஸியாக எடுத்து இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சிடலாம். இது கிழியவே கிழியாது, பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி இது இருக்கும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் இதை. இந்த மாதிரி நம்ம உட்கார்ந்த இடத்துல இது எல்லாமே எடுத்து அடுக்கிட்டு ரொம்ப ஈஸியாக அது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது. இது கடைசி அப்பளம் இது. அப்போ கூட இந்த தட்டில் எதுவுமே பிடிக்கலை. பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்துடும். இது பார்க்கவே பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. மொத்தமாக இந்த மாதிரி தட்டில் ஊற்றி அடுக்கி எடுத்து வச்சிடலாம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. தட்டில் கூட நம்ம எண்ணெய் தடவை தேவையில்லைங்க. நம்ம ஒரு துணியை விரித்து இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டு அதில் ஈஸியாக நம்ம காய வச்சிடலாம். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம எவ்வளோ நேரம் கழித்து எடுத்தாலும் இது வந்துடும். இந்த மாதிரி காய வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சா அது நல்லா காஞ்சிரும். இதில் மாவு அரைக்கும்போது நம்ம ரொம்ப மைய அரைக்கணும். வேக வச்சு நம்ம தட்டிலேருந்து எடுக்கும்போது தட்டிலேயே கொஞ்சம் ஒட்டிக்குது அப்படின்னா அது கொஞ்சம் ரவை ரவையாக அரைச்சிருக்கோம், அதனால தான் அந்த மாதிரி ஆகும். வேக வச்சு தட்டிலேருந்து எடுக்கும்போது அது பிஞ்சு போயிடுது, வரவே இல்லை அப்படின்னா சரியாக வேகலை, அதால் தான் நமக்கு அது முழுசாக தட்டிலேருந்து வராது. தட்டில் வெந்ததும் பார்த்தோன்னா வீரல் விட்டுருக்கோம், அங்கங்கே உடஞ்ச மாதிரி இருக்கும். இது எதனால் அப்படின்னா ரொம்ப ஓவர் குக் பண்ணிட்டோம், அதனால் அது இந்த மாதிரி ஆகிடும். மாவு நல்லா தண்ணியாக இருக்கணும். மூணு டீஸ்பூன் அளவு நம்ம மாவு எடுத்து ஒரு தட்டில் ஊற்றினா போதும். அப்படி தேய்ச்சாதான் நமக்கு மெலீசான அப்பளம் கிடைக்கும்.
பக்கத்துலேயே இன்னொரு அடுப்பில் தண்ணியை சுட வச்சு வச்சுக்கணும். இது நம்ம வேக வைக்கிற அந்த இட்லி பானையில் தண்ணி குறைய குறைய நம்ம ஒரு மூணு ஈட்டுக்கு ஒரு தடவை தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு அரை டம்ளர் அளவு சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இது செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா லைஃப் ஆஃப் சுமதி சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.